அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நமது ஹிந்து மத சகோதரர்களில் ஒரு சில பேர் ஹலால் இறைச்சி உண்பது இது குறித்து தவறாக செய்திகளை பரப்பி வருவதை பார்க்கிறோம். அது அவர்களது அறியாமையின் வெளிப்பாடு. சில இந்து மத சகோதரர் இப்படி சொல்கிறார், முஸ்லிம்கள் எச்சு துப்பி சாப்பாடு கொடுக்குறாங்க, அதை நாம் ஏங்க சாப்பிடணும், எச்சில் துப்பிய சாப்பாடு கிருமிகள் கலந்ததாயிற்றே என்றெல்லாம் இஸ்லாமிய மக்கள் செய்யாததை, இஸ்லாம் சொல்லாததை அவதூறாக இவ்வாறு அவதூறாக பேசி வருவதை, பரப்பி வருவதை பார்க்கிறோம். ஒருபோதும் இஸ்லாமியர்கள் தமது உணவிலே எச்சில் உமிழ்ந்தோ அல்லது அவர்கள் கூறுவது போன்று கீழ்த்தரமான முறையிலோ இஸ்லாமியர்கள் செய்யவே கிடையாது. அதுதான் உண்மை, உண்மை, உண்மை. மற்றுமுள்ள இந்து சகோதர சகோதரிகளுக்கு இது நன்றாகவே தெரியும், இஸ்லாமியர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் என்று தெரியும். ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக சில விஷயங்களுக்காக இப்படி தவறாக பேசி வருகிறார்கள் என்பதும் மற்றுமுள்ள இந்து சகோதர அன்பர்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். நான் இங்கு சொல்ல வருவது ஹலால் உணவு. இந்த ஹலால் உணவு குறித்து சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹலால் என்று சொன்னால் அது முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமானது. ஆக ஹலால் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமே உரித்தானது. அவர்களது மந்திரங்கள் சொல்லி எதையெதையோ செய்து நம்மிடத்திலே கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு விதமான ஒரு தவறான கண்ணோட்டத்தின் அடிப்படையில் செய்திகள் பரப்பப்படுகிறது. நல்லோர்களே, முதலில் ஹலால் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹலால் என்றால் ஆகுமானது என்பது பொருளாகும். ஹலால் என்ற அரபிச் சொல்லுக்கு அதற்கு நேர் பொருள் தமிழிலே ஆகுமானது, அதை செய்யலாம், உண்ணலாம் என்று நாம் கருத்து வைக்கலாம். அதாவது நாம் சாப்பிடும் உணவுகள் அனைத்திலும் இந்த ஹலால் என்பது உண்டு. இறைச்சியில் மட்டுமல்ல, நாம் உண்ணுகிற எல்லா உணவுகளிலும், அது மரக்கறி வகைகளாக இருந்தாலும் சரி, நாம் சொல்லுகிற சைவ உணவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும், அதே போல நம்முடைய சம்பாத்தியம், வருமானம் அனைத்திலும் இருக்கிறது இந்த ஹலால் என்பது. வெறுமனே அசைவ உணவுகளான ஆடு, மாடு, கோழி இவற்றில் உண்பதில் மட்டும்தான் ஹலால் இருக்கிறது என்று தவறான ஒரு பிம்பம் கொடுக்கப்படுகிறது. அப்படி அல்ல. அதாவது மனிதன் எதை உண்டால் அவனுக்கு எந்த ஒரு தங்கடமும் உடலுக்கு ஏற்படாதோ, மனிதனுடைய உடலுக்கு எந்த ஒரு கேடும் ஏற்படாதோ அத்தகைய உணவுகள் ஹலால். மனிதனுடைய உடலுக்கு கேடு ஏற்படுத்துதுன்னு சொன்னால் அது ஹராம், அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது பொருள். இன்னும் சொல்வதானால் உணவில் மட்டுமல்ல, மனிதனுடைய செயலிலும் வியாபாரத்திலும் கொடுக்கல் வாங்கலிலும் இந்த ஹலால் என்பது உண்டு. இந்த ஹலால் என்பதற்கு எதிர்ப்பதம் அரபியில் ஹராம் என்று சொல்லப்படும்.
ஹலால்னா ஆகுமானது, ஹராம்னா ஆகாதது, அதை செய்யக்கூடாது. ஹராம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் அடையாளப்படுத்துகிறதோ அதை செய்வதால் மனிதனுடைய உடலுக்கும் மனிதனுடைய செயலுக்கும் மனிதனுடைய வளர்ச்சிக்கும் மனிதனுடைய எதிர்கால நல்வாழ்வுக்கும் கேடு ஏற்படும் என்பதால் இஸ்லாமிய மார்க்கம் பலவற்றை ஹராமாக்கியுள்ளது, பலவற்றை ஹலால் ஆக்கியுள்ளது. அதாவது ஹலால்னா அதை செஞ்சால் மனிதன் மேம்படுவான், ஹராம் என்றால் அதை செய்தால் அதை உண்டால் மனிதனுடைய உடலுக்கும் இன்ன பிற வளர்ச்சிக்கும் கேடு ஏற்படும் என்பதாகும். சம்பாத்தியம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் வட்டி ஹராம். வட்டிக்கு விட்டு வசூல் பண்ணுறாங்களா இல்லையா, அது ஹராம். அது நமக்கு தெரியும். வட்டியினால் பாதிக்கப்படுபவர்கள் எத்தனை பேர், வட்டி வாங்குபவன் எந்த நிலைக்கு ஆளாகிறான், இதெல்லாம் நமக்கு தெரியும். அதே போல வியாபாரம் ஹலால். வியாபாரம், அவர் கடை திறந்து வியாபாரம் செய்கிறார், அரிசி பருப்பு, அதே போல் இன்ன பிற இரும்புகள் இதெல்லாம் விற்பனை செய்கிறார், இதெல்லாம் ஹலால். அதே நேரத்தில் வியாபாரம் ஹலால் ஆகும் என்பதால் மது விற்பனை செய்யலாமா, போதை விற்பனை செய்யலாமா, இதுபோல தவறான விஷயங்களை விற்பனை செய்யலாமான்னு அது ஹராம். ஏன்னா அதையும் வியாபாரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் மது என்பது அது வியாபாரமாக செய்யப்பட்டாலும் அது ஹராம். ஏனென்றால் அது மனிதனுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது, மனிதனுடைய உடலுக்கு கேட்டை ஏற்படுத்துகிறது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹராம்னா என்ன? மனிதனுடைய உடலுக்கு கேட்டை ஏற்படுத்தும், மனித வளர்ச்சிக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஹலால்னா மனிதனுக்கு நன்மை சேர்க்கும். அதே போல ஏமாற்றி வியாபாரம் செய்கிறார், ஏமாற்றுகிறார், பொய் பேசுகிறார், அதன் மூலமாக பொருளிட்டு. ஆக மனிதனுக்கு ஆகுமான ஹலாலான பொருளாக உணவாக இருந்தாலும் பிறருக்கு தெரியாமல் அதை அபகரித்து உண்டால் அதுவும் ஹராம் ஆயிரும். மனிதனுக்கு ஆகுமான பொருள் தான் பிஸ்கட் சாப்பிட்றது, இந்த மாதிரி காய்கறி வகைகள் சாப்பிட்றது, இதெல்லாம் ஹலால் இல்லையா? அதே போல் ஹலாலான முறையில் அறுக்கப்பட்ட அந்த இறைச்சியை சாப்பிட்றது எல்லாம் ஹலால் தான். ஆனால் இதுவும் சில நேரங்களில் ஹராம் ஆகும். எப்படின்னு சொன்னால், பிறருக்கு சொந்தமானதாக இவைகள் இருந்து அவர்களுக்கு தெரியாமல் அபகரித்து சாப்பிட்டால், திருடி சாப்பிட்டால், மோசம் செய்து சாப்பிட்டால், அப்போ இந்த ஹலாலும் அவனை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் ஹராம் ஆகிவிடும். ஏனென்றால் இவன் பிறருடைய உரிமையை அடித்து சாப்பிடுகிறான் என்பதால் இது கூடாது என்றாகும். அப்போ கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ ஹலால் என்பது ஆடு மாடு கோழி இறைச்சி அறுப்பதில் மட்டும் கிடையாது, அனைத்திலும் இருக்கிறது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஹலால் இறைச்சினா என்ன? ஹலால் இறைச்சினா என்ன அப்படின்னா, ஹலால் இறைச்சி என்பது ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் பலன் தரும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு பலன் தராது என்றல்ல. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அவர் புலால் உண்ணும் பிரியம் உடையவராக இருந்தால் அவர் ஹலாலை உண்பதுதான் சிறந்தது. அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
முஸ்லிம்களுக்கு பலன் தரும், மற்றவங்களுக்கு பலன் தராது என்பது கிடையாது. ஏன்னு சொன்னால் ஹலால் என்பது அந்த அறுக்கும் முறைகள், அந்த முறையோடு அறுக்கும் பொழுது அந்த பிராணியினுடைய உடலிலிருந்து முழுமையாக ரத்தம் வெளியேற்றப்படுகிற பொழுது அது உண்பதற்கு ஆகுமானதாக, மனிதன் அதை சாப்பிட்டால் அவனுக்கு நோய் ஏற்படாத நிலையில் அது ஆக்கப்படுகிறது. அறுக்கிற முறை என்ன? முதலாவது, அறுக்கும் முன்னதாக இறைவனின் திருப்பெயர் சொல்லிக்கொள்ள வேண்டும். அரபியில் பிஸ்மில்லாஹ் என்று சொல்வோம். பிஸ்மில்லா என்றால் இறைவனின் திருநாமத்தால் நான் இதை இந்த பிராணி அறுக்க போறேன். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, இறைவனே இதை உண்பதற்கு ஆகுமாக்கி இருக்கிறாய், எங்களுடைய பலனுக்கும் இதை உண்பதற்கும் ஆகுமாக்கி இருக்கிறாய், இதை நீதான் கொடுத்தாய், நீதான் எங்களுக்கு உண்ண கொடுக்கிறாய். எனவே உன்னுடைய பெயரை சொல்லி உனக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக உன்னுடைய பெயரை சொல்லி நான் இந்த காரியத்தை செய்கிறேன், அறுக்கிறேன் என்ற பொருள் கொண்டது பிஸ்மில்லா. பிஸ்மில்லான்னு சொன்னால் இறைவனின் திருநாமத்தால் என்பது பொருள். அந்த நேரத்தில் என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயலுக்கு தோதுவாக அந்த பிஸ்மில்லா பொருந்தும். சரி, இரண்டாவது கத்தியை கூர்மையாக்கி கொள்வது. மொட்டை கத்தியை வச்சு அறுக்கக்கூடாது. அதனால் அறுக்கும் கத்தி என்பது கூர்மையாக ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். மூணாவது, வேகமாக அறுத்துடணும், வேகமாக அறுக்கணும். நான்காவது, ரத்தம் முழுவதும் வெளியேற வேண்டும். இந்த முறைப்படி அறுக்கும் பொழுது ரத்தம் முழுமையாக வெளியேறும். அதே போல கழுத்தில் முக்கால்வாசி பாகம் அறுக்கணும். அப்படி அறுபடும் பொழுதுதான் அந்த பிராணிக்கு வலி என்பது தெரியாது. ஏனென்றால் மூளைக்கும் கழுத்துக்கும் உள்ள அந்த நரம்புகள் துண்டிக்கப்படுவதால் அந்த பிராணி வலியை உணர்வதில்லை. இது நான் சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அறிவியல் ஆய்வுகள் நமக்கு இப்படித்தான் சொல்லித் தருகிறது. எனவே அந்த பிராணி ஒருபோதும் வலியை உணராத காரணம் மூளைக்கு செல்லக்கூடிய அந்த நரம்பு உணவு குழாய் துண்டிக்கப்படுவதால் அதற்கு வலி ஏற்படாது. இப்போ கையகால உதறத அது வந்து அந்த ரத்தம் செல்வது துண்டிக்கப்படுவதால் ஏற்படுகிற நிலைதான். இதனால் ரத்தம் முழுவதும் அந்த பிராணியின் உடலிலிருந்து முழுமையாக வெளியேறி விடுகிறது. அந்த இறைச்சி சுத்தமானதாக மாறிவிடுகிறது. அதை எடுத்து மேற்கொண்டு நாம் சுத்தம் செய்து அறுத்து துண்டுகள் போட்டு நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இங்கு சொல்ல வருவது விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த ரத்தத்தில் நோய் கிருமிகள் இருக்கிறது. நிறைய இடங்களில் ரத்த பொரியல் சமைச்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. அது சாப்பிடக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தம் உண்பது ஹராம். ஏன்னா அந்த கிருமிகள் மிகுதமாக ரத்தத்தில் இருப்பதால், அது மனிதனுடைய உடலுக்கு கேட்டை ஏற்படுத்துவதால் ரத்தம் ஹராம் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் நிறைய பேர் சாப்பிட்றாங்க, ஆனால் கூடாது. முஸ்லீம்கள் அந்த ரத்தம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதில் நோய் கிருமிகள் இருக்கிறது. அந்த பிராணியினுடைய உடலில் உள்ள எல்லா நோய் கிருமிகளும் ரத்தத்தின் வழியே வெளியேற்றப்படுகிறது இந்த ஹலால் முறைப்படி அறுக்கும் பொழுது. அப்போ ஹலால் முறை என்பது இதுதானே தவிர வேறு ஏதும் பிரம்மாண்டமாக ஏதோ மந்திரத்தை ஓதி அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு அதில் மாயம் செஞ்சு மருந்து வச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ணி எச்சியை துப்புறது அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுவெல்லாம் இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் வேண்டுமென்றே அவதூறுகளை அள்ளி போடுகிற விஷயம். அறிவுடைய எவருமே இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
என காலாகாலமாக இந்து மத மக்களும் இன்ன பிற மத மக்களும் இஸ்லாமியர்களோடு அண்ணன் தம்பி உறவோடு சகோதர சகோதரி உறவோடு பழகி வரும் இந்த சூழலில் அந்த மக்களெல்லாம் அறியாததை இன்று வந்து பேசுகிற ஒன்று ரெண்டு பேர் அறிந்திருக்கிறார்கள் என்பது இது எந்த விதத்தில் நியாயம்? இஸ்லாம் ஒருபோதும் தவறுக்கு வழிகாட்டாது, தவறை ஆதரிக்காது. இஸ்லாம் ஆகுமானதை சொல்லும், ஆகுமானதை செய்யுங்கள் என்று சொல்லும். அதுதான் இந்த ஹலால் என்பது. எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறது வேறு விஷயம், அதிலிருந்து நாம் விலகி கொள்ளலாம். யாரும் கண்டிப்பாக நீ ஹலால் இறைச்சி சாப்பிட்டு தான்ப்பா ஆகணும் நிர்பந்திக்குதா இஸ்லாம்? மற்ற மத மக்கள்கிட்ட போய் நீ வந்து ஹலால் இறைச்சி சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிடலைன்னு சொன்னால் அப்படி இப்படி சொல்லுதா? இல்லை, காரணத்தை சொல்கிறது. இந்த முறைப்படி அறுத்து சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியம் ஏற்படும், கிருமிகள் எல்லாம் வெளியேற்றப்படுகிறது என்று சொல்கிறது. பிரியம் இருந்தால் சாப்பிடலாம், இல்லை என்றால் விட்டு விடலாம். அதை விட்டுட்டு இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் சேற்றை வாரி இறைப்பதற்காக வேண்டுமென்றே அவதூறுகள் பரப்போது இது எவ்வளோ பெரிய விஷயம் இது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, இதுதான் ஹலால். இதை புரிந்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.